அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நம்ம ரமலானின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து ஹதீஸ்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து 8வது ஹதீஸ் பார்க்கலாம், இந்த அமல்களின் சிறப்புகள் அப்படின்ற புக்கில் இருந்து. நோன்பு ஒரு கேடயம். அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நோன்பு ஒரு கேடயம், அதனை உடைக்காமல் இருக்கும் வரை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதை நான் செவியுற்றேன். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஹல்ரத் அபு உபைதா வந்து இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நவின்றுள்ளார்கள் என்று ஹல்ரத் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறார்கள். என்னென்னா, நோன்பு வந்து ஒரு கேடயம், அதனை உடைக்காமல் இருக்கும் வரை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னதை வந்து நான் வந்து கேட்டேன், செவியுற்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நோன்பு ஒரு கேடயம்னா அது கேடயம்னா என்னதுன்னா ஷீல்டு தானே. நோன்பு வந்து ஷீல்டு மாதிரி நமக்கு இருக்குது, அதனை உடைக்காமல் இருக்கும் வரைனா அதை வந்து அந்த நோன்பை வந்து நம்ம வந்து முறிக்காமல் இருக்கும் வரை. நோன்பு இப்போ நம்ம வச்சுருக்கோம், அது வந்து நம்ம நோன்பு இருக்கோம், ஆனால் நம்ம வந்து இதை சாப்பிட்றோம் அப்படின்னா அதுதான் அந்த வந்து முறிக்காமல் இருக்கும் வரை அப்படின்றது தான் இதை சொல்கிறாங்க. நம்ம தெரியாமல் சாப்பிட்டுட்டா பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த நோன்பு வந்து கண்டினியூ ஆகும். இப்போ தெரியாமல் நம்ம தண்ணி குடிச்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா, ஆனால் வேணும்னே நம்ம வந்து விட்டோம் அப்படின்னா அது வந்து தவறு தானே. அதான் நோன்பு வந்து ஒரு கேடயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட விளக்கம் வந்து நான் படிக்கிறேன். விளக்கம்: நோன்பு கேடயம் என்பதன் கருத்து என்னவென்றால், மனிதன் கேடயத்தின் மூலம் தன்னை காப்பாற்றிக் கொள்வது போல் நோன்பின் மூலம் தன் எதிரியான ஷைத்தானை விட்டும் தன்னை காத்து கொள்ள முடியும் என்பதாகும். நோன்பு அல்லாஹ்வின் வேதனையிலிருந்து பாதுகாப்பளிக்கிறது என்று ஒரு அறிவிப்பிலும், நோன்பு நரகத்திலிருந்து பாதுகாப்பளிக்கிறது என்று மற்றொரு அறிவிப்பிலும் கூறப்பட்டுள்ளது. ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளதாவது, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நோன்பு எதனால் முறிந்து விடுகிறது என்று கேட்டார். பொய் பேசுவதனாலும் புறம் பேசுவதனாலும் என்று பதிலளித்தார்கள். மேற்கூறப்பட்ட இரண்டு அறிவிப்புகளிலும் இதே போன்ற வேறு பல அறிவிப்புகளிலும் நோன்பில் இம்மாதிரியான தீய விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டுமென வலியுறுத்தி கூறப்பட்டுள்ளது. மேலும் பெரும்பாலும் நோன்பை வீணாக்குவது இந்த விஷயங்களாகவே இருக்கின்றன. நம்முடைய இக்காலத்தில் நோன்பை கழிப்பதற்காக வீணான விளையாட்டுகளிலும் வீண் பேச்சுகளிலும் ஈடுபட்டு விடுகின்றனர். சாப்பிடுவதும் குடிப்பதும் நோன்பை முறிக்கின்ற செயல்களாக இருப்பதை போன்றே பொய் பேசுவதும் புறம் பேசுவதும் நோன்பை முறித்து விடுகின்றன என்று சில உலமாக்கள் கூறியுள்ளனர்.
ஆனால் பெரும்பான்மையான உலமாக்களிடம் பொய் புறம் பேசுவதால் நோன்பு முடியாவிட்டாலும் நோன்பின் பரக்கத்துகள் போய்விடுகின்றன என்பதில் எவ்வித மறுப்பும் இல்லை. இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட விளக்கமும் நான் இப்போ படித்தேன், அதுவும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி ஒரு ஹதீஸில் இந்த விளக்கம் இதே மாதிரி விளக்கம் பார்த்தோம். இந்த நோன்பு காலத்தில் வந்து ஷைத்தான் அப்படின்ற வந்து கிடையாது இல்லையா, அதான் சொல்கிறாங்க. ஷைத்தானை விட்டும் தன்னை காத்து கொள்ள முடியும் என்பதாகும். கேடயம் அப்படின்னா என்னது? தன்னை கேடயத்தின் மூலம் நம்மளை காப்பாற்றிக் கொள்வது போல் நோன்பின் மூலம் தன் எதிரியான ஷைத்தானை விட்டும் தன்னை காத்து கொள்ள முடியும் என்பதாகும். அப்புறம் நோன்பு வந்து அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பளிக்கிறது. அப்புறம் ஒரு அறிவிப்பில் நோன்பு நரகத்திலிருந்து பாதுகாப்பளிக்கிறது என்று மற்றொரு அறிவிப்பிலும் கூறப்பட்டுள்ளது. நோன்பு வந்து நரகத்திலிருந்து பாதுகாப்பளிக்கிறது என்று மற்றொரு அறிவிப்பிலும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னது, ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதனால் நோன்பு முறிகிறது? ஒருத்தர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்குறாங்க, நோன்பு வந்து எதனால் முறியுது அப்படின்னு. அதுக்கு நபி சொல்கிறாங்க, பொய் பேசுவதனாலும் புறம் பேசுவதனாலும் என்று சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா, நம்ம வந்து நம்ம நோன்பு வச்சு சாப்பிடுவதனாலும் குடிப்பதனாலும் மட்டும் நம்ம நோன்பு முடியாது. நம்ம பொய் பேசுவதனாலும் புறம் பேசுவதனாலும் நோன்பு முடிஞ்சிருன்றாங்க. அப்புறம் இன்னொரு இதில் வந்து என்னென்னா, நம்ம நோன்பு வந்து பொய் பேசுறதுனாலும் புறம் பேசுவதனால மட்டும் நம்ம நோன்பு வந்து முடியாது, இருந்தாலும் அதோடைய பரக்கத்து வந்து போயிடும். லாஸ்ட்டில் போட்டுருக்க அதோட பரக்கத்து போய்விடும் என்பது எவ்வித மறுப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதிக அதிகமாக அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம எவ்வித காரணத்தாலும் நோன்பு முடிக்கக்கூடாது. நம்ம வீணான பேச்சுக்கள், பொய் பேசுறது, புறம் பேசுகிறது, எந்த விஷயமும் நம்ம பண்ணாமல் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் முயற்சி செய்யுங்க, நானும் முயற்சி செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எனக்காகவும் துவா செய்யுங்க, உங்களுக்காகவும் நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.